மின்னவளே காமாட்சி தாயே.
சங்கு புஷ்பம் மின்னவளே காமாட்சி தாயே.
கைலாச நாதருக்கு பிராணநாயகி.
கைலாசநாதருக்கு பிராணநாயகி.
சிந்தை வடி கொண்டவளே தேவி மாதாவே.
சிந்தை வழி கொண்டவளே தேவி மாதாவே.
திகையாத மாங்கல்ய பிச்சையிடம்மா.
திகையாத மாங்கல்ய பிச்சை இடமா.
சிறுவிரலில் காலாளி பீலி மின்னலே.
சிறுவிரலில் காலாலி பீலி மின்னலே.
சிதறடியில் வாடார் தண்டை துலங்க சாந்தியே.
சிதறடியில் வாடா தண்டை துலங்க சாந்தியே.
ஒட்டியானம் இடைத்தாள முத்தலங்கவே.
எட்டியானம் இடைத்தாள முத்தாலங்கவே.
ஓடி வந்து மாங்கல்ய பிச்சையிடம்மா.
ஓடி வந்து மாங்கல்ய பிச்சை இடம்மா.
முத்துவடம் மாலைகளாம் மூக்குத்தி மின்ன.
முத்துவடம் மாலைகளாம் மூக்குத்தி மின்ன.
முறுக்க செஞ்ச பல்லோலி போல் ஒளி தாள.
முறுக்க செஞ்ச பல்லொலி போல் ஒளி தாள.
சொப்பனற்ற திருநெற்றி பொட்டுடன் வந்து.
சொப்பனற்ற திருநெற்றி போட்டுடன் வந்து.
திகையாத மாங்கல்ய பிச்சையிடம்மா.
திகையாத மாங்கல்ய பிச்சை இடம்மா.
அடுக்கு சரி விளங்க அங்கி விளங்க.
அடுக்கு சரி விளங்க அங்கி விளங்க.
அம்மனுடன் கைதனிலே கைவங்கி மின்ன.
அம்மனுடன் கைதனிலே கைவங்கி மின்ன.
ரத்தின கடகம் மின்ன தெளிவுடன் மின்ன.
ரத்தின கடகம் மின்ன நெளிவுடன் மின்ன.
நேரான கைதனிலே செண்டு விளங்க.
நேரான கைதனிலே செண்டு விளங்க.
பக்தர்களை ரட்சி.